அத்தியாயம் பத்தொன்பது. வேங்கட கிருஷ்ணப்பர் மறவர்கள் ஐவரோடு ரகுநாத சேதுபதியிடம் விடைபெற்று ராமநாதபுரத்தை விட்டு வெளியேறி குதிரையை கடு விரைவாக விரட்டிய போது சூரியன் மலைவாயில் விழுந்து கொண்டிருந்தான். மதுரை கோட்டையின் கிழக்கு வாசலில் போய் நின்றபோது நகரம் உறங்கி இருந்தது. இருபது நாழிகை கழித்து நெடுங்கதவங்கள் திறந்தன. மதுரை கோட்டை தளபதி உத்தப்ப நாயக்கன் ஓடோடி வந்து, பாவா, எங்களையெல்லாம் மறந்து விட்டீர்களே என்றபடி அவரை ஆறத் தழுவினான். எட்டு ஆண்டுகளுக்கு பின் மதுரைக்குள் வேங்கடர் நுழைந்தார். மதுரை நிலவரத்தை பற்றி பேசிக்கொண்டே புது மண்டபம் வந்தனர். மதுரை பொக்கிஷதாரர் சேஷையாவை உடனே அழைத்து வருமாறு வேங்கடர் சொல்லவும் உத்தப்பன் கிளம்பினான். புது மண்டபத்தின் கிழக்கு முகப்பில் தடாதகை பிராட்டியின் சிலைக்கு கீழே கால்களை தொங்கவிட்டுவாறு பட்டிய கல்லில் அமர்ந்த வேங்கடர் வெற்றிலை நரம்பை உரித்தார். நிலா வெளிச்சம் கிழக்கிலிருந்து சாய்வாக மண்டபத்துக்குள் இறங்கி இருந்தது. இதற்குள் அவரது உதவியாளன் அறுபத்தி ஆறாவது கொத்தளத்திலிருந்து கன்னிவாடி காவல் வீரன் ஒருவனை அழைத்து வந்தான். மாமா கிட்ட போய் நான் வந்துகிட்டே இருக்கேன்னு சொல்லு, அவசரம், உடனே கிளம்பு, நான் வந்து உன்னைய முந்தக்கூடாது, ஓடு. திரும்பி வந்த உத்தப்பன் சேஷையா தாசி வீட்டில் இருப்பதாக சொல்லிவிட்டு அங்கு போக ஆயத்தமானான். நில்லு, அதுவும் நல்லதுக்குத்தான், நீ போகாத, என் ஆள்களை அனுப்புறேன், வீட்டை மட்டும் காட்ட சொல்லு. டேய் சின்னமுத்து, கதவை உடைச்சு உள்ளவோ, வாளை உருவிக்கோ, தூக்கிட்டு வந்துருங்க. உத்தப்பன் அவர் அருகே போய் வெற்றிலை பையிலிருந்து இலைகளை உருவி காம்புகளை கிள்ளினான். இங்க இப்போ குதிரைகள் எவ்வளவு இருக்கு? ஆயிரத்தி எண்ணூறு தேரும். அவ்வளவு பேரும் காலையில் கிளம்பணும். காலால் பட நூறு போதும். அஞ்சு பீரங்கி வண்டிகளை மட்டும் இழுத்துக்கோ. நீ குதிரைகளோட மூணாம் நாள் ராத்திரி திருச்சிக்கிட்டு இருக்கணும். மற்ற ஏற்பாடுகளை நீயே பார்த்து செஞ்சுக்கோ. நான் திருச்சியில எது கேட்டாலும் உடனே வரணும். இங்க போட்ட காவலை மேற்கு பாளையங்கள்கிட்ட விட்டுருவான். அதுக்கு ஏற்பாடு பண்றேன். பத்து நாள்ல திரும்பிடலாம். குறிப்பாக சில கேள்விகளை கேட்டு மதுரையின் நிர்வாகம், நிதி நிலைமைகளை ஊகித்துக் கொண்டார். அது பற்றி அவர்கள் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது குதிரைகள் வந்து இறங்கின. சேஷையாவை மறவர்கள் இறக்கிவிடவும் நரை குடுமி ஆட பஞ்சகச்சம் தரையில் எழுபட வெற்று மார்புடன் கும்பிட்டபடி வேங்கடரை நோக்கி ஓடி வந்து சற்று தள்ளி நின்று குறுகினார். வெற்றிலையை குதப்பியவாறே அவரை உற்று பார்த்து கொண்டிருந்தார் வேங்கடர். சற்று நேரம் கழித்து வெற்றிலை குழம்பை துப்புவதற்காக கல்லிலிருந்து தாவி எழுந்தபோது சேஷையா நெடுஞ்சான் கடையாக கும்பிட்டவாறு தரையில் விழுந்தார். துப்பிவிட்டு வந்த வேங்கடர் அமர்ந்தார். எந்திரியும், நான் கேள்விப்பட்டதெல்லாம் நிஜமா? உள்ளதை சொல்லும்.
குரல் காட்டமாக இருந்தது. சேஷையா பேசாமல் நின்றார். கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. நாளைக்கு படை கிளம்புது. உத்தண்டு கட்டு எல்லா விவரமும் சொல்லியிருக்கேன். அவன் கேட்கிற சக்கரத்தை கொடு. அடுத்து என்ன பாக்குற வர அவன் சொல்றதை கேட்டு நடந்துக்கணும். பிரதானி ஓலை இல்லாம கொடுத்தா பேய் எப்படிவா ஓலை எழுதும்? அவன் எங்க இருக்கான்? நீர் பேயாகணுமா இல்ல வைகுந்தம் போறீரா? சேஷையா பதில் இல்லாமல் நின்றார். மைசூர்காரன் பிடிச்ச பாளையங்கள இருந்து வந்து உதவி கேட்டா நீர் ஒன்னும் செய்யறது இல்லையாமே. அவங்க கொடுத்த சக்கரம் தானையா இங்க இருக்கு. அவங்க கொத்தளத்துல இருக்கிறவன் மண்ணையா திம்பான். பாளையத்துல அவன் வாங்க முடியாது, நீரும் தரமாட்டீரு. ம் தாராபுரம் கொண்டம நாயக்கன் விரட்டப்பட்டு புள்ள கொட்டி ஆள் அம்போட இங்க ஓடி வந்தப்ப நீரு தலைய ஆட்டிட்டீராமே. உம்ம தாத்தன் சொத்தாவே மதுரை. இந்த கோட்டை கட்டுறதுக்கு நூறு வருஷத்துக்கு முந்திய அவன் பாட்டேன் அங்க பாளையம் போட்டவன் துளுக்கும் கூட படைவட்டுல ஜெயிச்சு ராயர்கிட்ட பாலம் கட்டாரி விருது வாங்கினவன். மதுரை வரட்டுனா அவன் எங்க போவான்? போடிக்காரன் புண்ணியவான். பஞ்சத்தை தாக்கு பிடிச்சி வந்தவங்களுக்கெல்லாம் தஞ்சம் கொடுத்துக்கிட்டு இருக்கான். உங்க ராச எனக்கு என்னன்னு திருச்சியில குந்தி சுவடி படிச்சிட்டு இருக்கான். இவன் இருப்ப கண்ட அவனவன் நாலு திசையிலும் ஏறி அடிக்கான். பாளையக்காரன் என்ன பண்ணுவான்? காவ கம்போடு மொட்டை கோபுரத்து வழியாக வந்த தாதனூர் கருமன் வேங்கடரை பார்த்தவுடன் ஓடிப்போய் ராமாயண சாவடியில் படுத்திருந்த லம்பாடி பெரியாம்பளையை எழுப்பினான். முத்தப்பன் ஒவ்வொரு பிரச்சனையாக சொல்ல சேஷையாவிடம் உத்தரவு போட்டு விரட்டி கொண்டிருந்தார் வேங்கடர். அவர் கண்கள் தற்செயலாக வீதியில் குதிரைகளின் பக்கம் திரும்பிய போது அங்கே நின்றிருந்த லம்பாடி பெரியாம்பளையின் மேல் படவும் அவர் வணங்கினார். இவர் கையசைத்து அழைத்தார். அருகே வந்ததும் மெல்லுவதற்காக மடித்து விரல்களில் பிடித்திருந்த வெற்றிலையை அவரிடம் கொடுத்தார். என்ன லம்பாடி ஐயா, கூன் விழுந்துருச்சு, இன்னி ஏன் அலையிறீக? வீட்டுல முடங்க வேண்டியதுதானே? மருதியில படுத்தாத்தான் உறக்கம் வருது. அது சரி, கள்ள நாட்டுல பஞ்சத்தை எப்படி கடந்தீங்க? பெருவாரிசானம் போய் சேர்ந்துச்சையா. பாதி பேர் மலை தாண்டி மலையாள கரையில இறங்கிட்டாக. கிடைச்சதை தூக்கிட்டு வந்து பொங்கி தின்னுட்டு அங்கேயே காடுகளை திரிஞ்சாக. பஞ்ச போக வந்தா இறங்கி வந்தாக. இப்படி கொடுமைய நான் வாநாள்ல கண்டதில்லையா. இடையில் புகுந்து உத்தப்பன் சொன்னான். மூணு வருஷமா இவங்களுக்கு அரண்மனை கூலி கொடுக்கல. அவசரமாக பெரியாம்பளை பேச்சை தொடர்ந்தார். கூலி வரலைங்கிறதால மருதக்காவல நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம் ஐயா. பெரிய நாயக்கர் வாக்கு என்னைக்கும் தாதனூர் மீறாது ஐயா.
வேங்கடர் பெரியம்பளையை பார்த்து சொன்னார், நாளைக்கே அரண்மனையில் போய் மொத்த கூலியும் வாங்கிக்கோங்க. யோ சேசையா, யோசிக்கிறதே இல்லையா? பூணூல் போட்டவனுவ நாலு எழுத்து படிச்சவன் வேலையை கொடுத்த ஒரு வயலுக்கும் புத்தியே இல்லை. இம்மாம் பெரிய கோட்டைக்குள்ள ஆயிரம் பேர் நிக்கிற கொத்தளத்துக்குள்ள இவங்களுக்கு இந்த காவலை கொடுத்தவன் சும்ப பயலா என்று கேட்டவாறே வேங்கடர் எழுந்து குதிரையை நோக்கி நடந்தார். அதற்குள் மாற்று குதிரைகள் வந்திருந்தன. குதிரையில் ஏறப் போனவரிடம் நெருங்கி, பெரியாம்பளை ஐயா, ஒரு சங்கதி என்றார். கேள்விக்குறியோடு திரும்பினார் அவர். அந்த கட்டாரி எங்க கிட்ட தானையா இருக்கு? எந்த கட்டாரி? தஞ்சாவூர் ராசாவோடது. மங்குனிய புதைச்சிட்டு கட்டாரி மட்டும் எடுத்து வச்சிருக்கோம். உங்ககிட்ட கொடுக்கலாமுன்னு எட்டு வருஷமா உங்களை பார்க்க முடியல. நிலைத்த பார்வையோடு வேங்கடர் சற்று நேரம் மௌனமாக இருந்தார். பின்னர் மெதுவாக அவர் குரல் உயிர் பெற்றது. என் கண்ணில் காட்ட வேணாம், ஒளிச்சு வச்சிருங்க. உங்க கோயில வச்சுட்டா போதும். அங்கதானியா இருக்கு. நாளை படை கிளம்புது, கூட வந்துருங்க. ஒரே உத்தண்டு தாதனூர் வாரன்னு விழுசிறார். வேங்கடரோடு வடக்கு கோட்டை காவாசல் வரை வந்தான் உத்தப்பன். செல்லியம்மன் கோயிலுக்கு எதிரே வந்ததும் குதிரையிலிருந்து இறங்கி வெளியிலிருந்தே வணங்கிவிட்டு மீண்டும் ஏறிக்கொண்டார் வேங்கடர். அதற்குள் வேங்கடர் வந்திருக்கும் செய்தி பரவி கொத்தளங்களிலும் மதில் அரண்களிலும் வீரர்கள் கூடியிருந்தனர். அலங்க வீரர்களும் வாயிற்காப்போரும் வணங்கினர். இடது கொத்தளத்தில் நின்றிருந்தவர்கள் அங்கிருந்தே கும்பிட்டனர். பாவா, அப்படியே குதிரையோட மதில் மேல ஏறி ஒரு சுத்து வந்துருங்க, எல்லோரும் பார்க்க பிரியப்படுவாங்க. நேரம் இல்லடா, கன்னிவாடி போய் ராவோட ராவா ஏற்பாடு பண்ணணும். அப்ப உள்மதில் ஒட்டியே ஒரு சுத்து போவோம், நாளைக்கு என் வேலை சுலபமாயிடும். ஏழு குதிரைகளும் வலப்புறமாக திரும்பின. கிழக்கு வாசல் வரை அண்ணாந்து பார்த்து வணங்கி கொண்டு வந்தார். பாஞ்சாலங்குறிச்சி கொத்தளத்தை நெருங்கும் முன்னே அங்கிருந்து முரசு அதிர்ந்தது. எக்காளம் அதை மிஞ்சி அலையாய் ஓங்கியது. எட்டயபுரம், நாகலாபுரம், காடல்குடி, குளத்தூர், ஏழாயிரம் பண்ணை பாளையங்கள் வரிசையாய் முழங்கின. வீரர்கள் வேல்களை உயர்த்தி பிடித்தவாறு வாழ்த்தொலி எழுப்பினர். தீப்பிடித்தது போல சட்டென்று நாட்திசையில் எழுபத்தி இரண்டு கொத்தளங்களிலிருந்தும் பேரொளி எழுந்தது. வாழ்த்தொலியை போர் ஒளியாக மாற்றும் யுக்தி மின்னல் போல் வெட்டியவுடன் வேங்கடர் வாளை உருவி உயர்த்தியவாறு குதிரையை விரட்டினார். ஒலிக்கருவிகளை மீறி வீரர்களின் சன்ன சத்தம் காற்றை கிழித்தது. அவர்களின் ஆரவாரத்தில் முரசொலி அமுங்கி போனது.
பேரொளியோடு மதுரை கோட்டையே எழுந்து வானில் பறந்தது. தெற்கு வாசலை தாண்டும் போது வீரன் ஒருவன் ஓடி வந்து மதுரையின் நந்தி கொடியை உத்தப்பனிடம் கொடுத்தான். வாங்கிய வேகத்தில் உயர்த்தி பிடித்தவாறு வேங்கடரை முந்தி முன்னால் விரைந்தான். வடக்கு வாசலை தாண்டி இரண்டாவது சுற்றுக்காக குதிரையை விரட்டினார். சிரித்துக்கொண்டே வேங்கடர் அவனை தொடர்ந்தார். தூக்கத்திலிருந்து துள்ளி விழுந்து எழுந்த நகரம் தெருக்களில் இறங்கியது. மேங்காட்டு லாய வரிசைகளில் நின்ற குதிரைகள் கனைத்து திருமிறின. நிலைப்படை வீரர்களும் இளைஞர்களும் மதிலை நோக்கி ஓடி வந்தனர். வேங்கிடு, வேங்கடரு என்ற பெயர் பல்லாயிரம் நாவுகளில் மாறி மாறி ஒலித்து துவண்டு கிடந்த மதுரையின் நாளங்களில் துடித்தாளமாய் மாறியது. கரை மீறிய உற்சாகத்தில் மேற்கு வாசல் பீரங்கிகள் பரங்கியர் பாணியில் விண்ணில் சுட்டு வாழ்த்தின. வடக்கு வாசலை நெருங்கிய போது அந்த பீரங்கிகளும் முழங்கின. உத்தப்பன் விடுவதாயில்லை. இன்னும் அதிவிரைவாக மூன்றாவது சுற்றில் குதிரையை விரட்டினான். கிழக்கு வாசலும் சளைக்கவில்லை. கட்டுத்தறியை அறுத்த கிடாரி போல் துள்ளிய பாஞ்சாலங்குறிச்சி இப்போது எரி வானங்களை ஏவி வானை பிரகாசமாக்கியது. மேற்கு வாசலில் வந்து நின்ற வேங்கடர் உத்தப்பனிடம், இந்த புத்திய சண்டையில காட்டணும் என்று சொல்லிவிட்டு திறந்த கதவுகளின் கீழே வெளியேறி கன்னிவாடியை நோக்கி விரைந்தார். வேங்கடரின் குதிரைகள் நெருங்கியதும் கன்னிவாடியின் கோட்டை கதவுகள் திறந்து வழிவிட்டன. அரண்மனை முற்றத்தில் அவர் இறங்கியதும் சேவகர்கள் வந்து குதிரைகளை வாங்கி கொண்டனர். கதிரி நாயக்கர் மூத்த சம்சாரம் எர்ர சின்னம்மாள் வாசலிலேயே காத்திருந்தாள். ஏண்டா இப்பத்தான் வழி தெரிஞ்சதா? இத்தனை வருஷமா எங்கடா போய் தொலைஞ்ச? அக்கா, நல்ல பசி, சோத்த போடு. உடன் வந்த மறவர்களிடம் குளித்து சாப்பிட்டு ஓய்வெடுக்குமாறு சொல்லிவிட்டு வாசலில் நுழைந்தார். மாமாவை எழுப்புக்கா, அவசரம். காலையில தான் ஐயம்பாளையம் மலைக்கு போனாரு, கூப்பிட ஆள் அனுப்புறேன். ஏண்டா பறக்கிற? பிள்ளை குட்டியெல்லாம் சௌக்கியமா? இளையவ மட்டும்தான் எங்கூட இருக்கா. மூத்தவ பேர பிள்ளைங்களோட இங்க தேவதான பட்டியில தான் இருக்கா. பார்த்து பல வருஷம் ஆயிடுச்சு. சரிக்கா, பஞ்சத்தை எப்படி சமாளிச்சீங்க? நம்ம பாளையத்துல எந்த ஊர்லயும் பட்டினியால சனம் சாகல. ஒரு வேளைக்காவது வழி பண்ணிட்டோம். உங்க மாமா எல்லா ஊர்ல இருந்தும் இளவட்டங்களை திரட்டிக்கிட்டு மலை ஏறிட்டாரு. மலைகளை சுரண்டி எடுத்துட்டாங்க. தினமும் இறைச்சி பழம் கிழங்குன்னு சரக்கு எல்லா ஊருக்கும் போய்கிட்டே இருந்தது. ஆனா பாதையில போற சனங்களைத்தான் கண் கொண்டு பார்க்க முடியல. பாவம், கிழக்கையும் மேக்கையுமா போனாங்க. எங்க எதுக்குன்னு தெரியாம. நான் மேல பெரும்பாதிக்கிட்ட செல்லியம்மன் கோயில ஒரு கஞ்சி தட்டி வச்சேன். பெருங்கூட்டம்.
நம்ம பாளையம் பெரும்பாத மேல அமைச்சு போச்சு. மத்தியானம் ஒருவேளை கஞ்சி தான். மலையிலிருந்து என்னென்னமோ இலைதழையெல்லாம் கட்டுக்கட்ட இறங்கும். அதுகளை ஆட்டி ஒரு துவையல். மூணே மாசத்துல நம்ம பட்டறை எதுலையும் பொட்டு தவசம் இல்லை. கூட்டம் கூடிக்கிட்டே இருக்குது. ஆயிரக்கணக்கில் சனம் சுத்து வட்டாரத்துல தங்கி போச்சு. நான் உங்க மாமாவை கூப்பிட்டு சொல்லிவிட்டேன், பசின்னு நம்ம கிட்ட வந்தவன் ஏமாந்து போக கூடாதுன்னு. பாவம்டா, படாத பாடுபட்டுட்டார். மைசூர் பக்கம் இருந்து நம்ம வண்டி கேப்ப கம்பு சோளம்னு கொண்டு வந்து இறக்கிட்டே இருந்துச்சு. நாற்பது வண்டிக்கு நூறு பேர் அறுபது குதிரை காவல். அப்புறம் வண்டி ஊருக்குள்ள வரவே இல்லை. நடை அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. பாப்பா மூக்குத்தி வர கொடுத்தாச்சு. அப்புறம் என்ன, போடியில கடன் வாங்கினார், வாங்கிக்கிட்டே இருந்தார். அதை அடைக்க இன்னும் அஞ்சு வருஷம் ஆகும். இப்ப நம்ம கிட்ட ஒண்ணுமில்ல. மலை மேல பத்தி விட்ட மூவாயிரம் ஆடுக தான் மிச்சம். நம்ம குதிரை மற்ற பாளையங்களோட குதிரைகளையெல்லாம் இவரு தான் மலையில வச்சு பார்த்தாரு. கடைசி வர செல்லியம்மா காப்பாத்துனா, சமாளிச்சிட்டோம். நம்ம பெரும்பாத ஓரம் புதமேடுகள் இருந்தா அது வியாதியில விழுந்ததா இருக்கும், பசியில செத்ததா இருக்காது. மூணு வருஷம் கழிச்சு முதல் மேலாமை வந்து எல்லாம் சரியானதுக்கு அப்புறம் செல்லியம்மனுக்கு ஒரு கொடை கொடுத்தாரு பாரு. திண்டுக்கல் வட்டாரமே வந்து குமிஞ்சிருச்சு. அழகர் இறங்குனதை விட கூட்டம். மூணு நாள் செலவையும் போடி மாப்பிள்ள ஏத்துக்கிட்டாரு. வந்தவங்களுக்கெல்லாம் சோறு. உன் மாமன் என்னைக்கு கோயில் கும்பிட்டாரு? காட்டுல தெரிகிற மனுஷன், அவரு அக்னி சட்டி எடுப்பாருன்னு நான் தான் நேர்த்தி கடன் போட்டேன். கொடை அன்னைக்கு முதல் நாள் விடிய காலையிலேயே அக்னி சட்டியை தூக்கிட்டாரு. நம்ம பாளையத்துல பதினாலு ஊரு நாற்பத்தி ஆறு கிராமத்தையும் சுத்தினாரு. அந்தந்த ஊர்ல அக்னி சட்டிகள் திடீர்னு கிளம்பி இவர் கூடவே வருது. இவர் வந்து சேர மூணாம் நாள் நடுச்சாமத்துக்கு மேல ஆயிருச்சு. கம்மாக்கரை மேல நின்னு பாக்குறேன், குருவார்பட்டி திசையிலிருந்து வராங்க. ஒரே ஜெகசோதியா இருந்தது. மூவாயிரம் அக்னி சட்டி இருக்கும். பின்னாலேயே ஆத்து வெள்ளம் போல கன்னிவாடி சனக்கூட்டம் வருது. இங்க ஏற்கனவே பெருங்கூட்டம் நிக்குது. அவர் வந்த உடனே குலவ சத்தம் காட்டையே தூக்குது. ஒத்த கையில சட்டியை ஏந்திக்கிட்டு செல்லியம்மனை பார்த்து ஓடி வராருடா. நான் தீப்பாஞ்சு சாமியாக வேண்டாம், அவர் சிதை ஏறியறதை என் கண்ணால பார்க்க கூடாதுன்னு சொல்லின்னு வேண்டிக்கிட்டேன்.
வெங்கல கும்பாவில் வரகஞ்சோற்றில் சேவல் கறியை பிசைந்து வேங்கடர் சாப்பிட்டு கொண்டிருந்தார். விளக்கொளியில் ஓலைகளை படித்து முடித்த எர்ர சின்னம்மாள் கேட்டாள், ஏண்டா இவ்வளவு அழகா தெளிவா எழுதியிருக்கே, சொக்கஞ்சொல்லி எழுதியிருப்பாளா? மங்கம்மா தான் எழுதியிருக்கா. வடுகு மட்டும் இல்ல, அரவ பாஷையும் அவளுக்கு நல்லா எழுத படிக்க தெரியும். சொக்கனுக்கு தெரியாம தான் எழுதியிருக்கா. அவங்கிட்ட சொன்னா பாப்போம்ன்ட்டு போய் தூங்கிடுவான். திருச்சியிலிருந்து குமாரப்பிள்ளை ஆள் தான் இன்னைக்கு மத்தியானம் ஓலை கொண்டு வந்தான். சேதுபதி கிட்ட சொல்லி ஏற்பாடு பண்ணிட்டு அப்படியே ஓடி வரேன். மீண்டும் நாலாவது வரியின் கடைசி தெலுங்கு வரிகளை வாய்விட்டு வாசித்தாள். விஜயநகர வரலாற்றின் மகத்தான நாயகன் விஸ்வநாதன் கட்டிய கோட்டைக்குள் சிறையிருந்தபடி இதை எழுதுகிறேன். அவர் மேலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறார். உங்கள் மருமகள் அலர்மேல் மங்கை. அக்கா, அவ மகா புத்திசாலி. நான் பெண் கேட்டு போன போது என்னை தனியா சந்திச்சு ஆயிரம் கேள்வி கேட்டா. பிறகுதான் சம்மதிச்சா. சந்திரகிரியில அவ சொல்லுக்கு மறுசொல் பேச ஆள் இல்ல. ராணினா அவதான் மகாராணி. இங்க வந்து மாமியார் கிழவி மங்களத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டு சீரழியிறா. ஏண்டா, கிழவியோட விருப்பப்படி அவ தம்பி மக விலாசினியவே உனக்கு கட்டி வச்சிருக்கலாமே. இவன் மாட்டேன்னு பிடிவாதமா நின்னா அப்புறம்தான் அவளை சத்தியமங்கலத்துல கட்டி கொடுத்தது கிழவி. இவன் கல்யாணத்துக்கு வரல. சூத்திரசிய புடிச்சு கட்டி வச்சிட்டேன்னு என்கிட்ட சண்டை. நம்ம ஆட்களிலேயே வடக்கே இருந்து யாராவது கட்டியிருக்கலாம்ல, நீ ஏன் பழுதவாறு பொண்ணை கொண்டு வந்த? அக்கா, உனக்கு நாட்டு நிலைமை தெரியல. வடக்க நம்ம கொல்லவாருக்கு நாடு மட்டுமல்ல, ஒத்த கோட்டை கூட இல்லை. எட்டு தலைமுறைக்கு முன்னால பெரியராயர் காலத்திலேயே நம்ம கோட்டைகள் எல்லாம் பழுஜவார் கைக்கு போயிடுச்சு. இப்ப நாடு அவங்கிட்டையும் இல்லை. காவிரிக்கு வடக்கையும் வடகு நாடு முழுக்கவும் துலுக்கம் அடக்கிட்டான். ராயல் சீமையை பீஜப்பூர் வச்சிருக்கான். நம்ம ஆளுகள்லாம் வாழை கீழே போட்டுட்டு மறுபடியும் மாட்டுக்கு பின்னால போயிட்டானுங்க. திருப்பதிக்கு வடக்க ஒட்டநாடு வரைக்கும் கிருஷ்ணா கோதாவரி ஆத்து பாசனம் எல்லாம் ரெட்டி மாறும் சில வெள்ளமா மாறும் தான் நாடகம் வச்சிருக்கானுங்க. அவனுங்களே துலுக்கனுக்கு கப்பம் கட்டிட்டு இருக்கானுங்க. இந்த லட்சணத்துல கொல்லவாருன்னா மதிக்க மாட்டேங்கிறான். இதுல எங்க போய் பொண்ணு தேட சொல்ற? நமக்கு இளவரசிக்கு தான் வேணும்னா அவனுக்கு பொண்ணு கொடுத்தான். நம்ம பாளையங்கள பொண்ணு எடுத்தா கௌரவ குறைச்சல்னு அந்த காலம் தொட்டு மதுரை ராசாக்கா எடுக்கிறது இல்ல. இந்த சாமி வாருக வேற, இவனுங்க ராசாக்களான உடனே சத்திரியன்னு சொல்லி போடுறானுங்க. மதுரைக்காரன் காசியப்ப கோத்திரமா, வடுகனுங்களுக்கு வீட்டு பேர் தான் உண்டு. இந்த கோத்திரம் எங்கிருந்து வந்ததுன்னு தெரியல. இவன் செஞ்ச பாக்கியம் மங்கம்மா சம்மதிச்சுது.
அவளோட இந்த கிழவி இன்னைக்கு வரைக்கும் பேசல. கிழவி இருக்கிற வரைக்கும் அரண்மனையில இவளுக்கு எந்த அதிகாரமும் தரவிட மாட்டா. என்னையே இந்த பயலுக விரட்டி விட்டதுல இவளுக்கு ரொம்ப வருத்தம். என்னைய கூப்பிட்டு சொன்னா, கொஞ்ச காலம் பொறுங்க, கிழவி சாகட்டும், அப்புறம் பார்த்துக்கிறேன்னா. நான் தான் மனசு ஒவ்வாம கிளம்பி போயிட்டேன். ஏண்டா இங்க வர வேண்டியதுதானே? அங்க எல்லாத்தையும் மறந்துட்டு நிம்மதியா இருந்தேன். இங்க அப்படி இருக்க முடியாது. இந்த கிளம்பிட்ட என்று கேட்டுவிட்டு சிரித்தாள். கையை கும்பாவிலேயே கழுவிவிட்டு எழுந்த வேங்கடர், இங்கே எனக்கு தூக்கம் வராது, துணைக்கு ஆள் அனுப்பு, மாமாவை இப்பவே மலையில போய் பார்க்கறேன், நீயா ஓலையை எழுதி பாளையங்களுக்கு அனுப்பிச்சிரு, தலைக்கோழி கூப்பிட ஓலை அவங்களுக்கு கிடைக்கணும். அம்மைய நாயக்கனூர், நிலக்கோட்டை, உத்தப்ப நாயக்கனூர், சாப்டூர், தொட்டப்ப நாயக்கனூர் எல்லாம் நாளை மதுரை கோட்டை காவலுக்கு போகணும். வடகரை, போடி, பழனி, தேவதானப்பட்டி, ஆயக்குடி, விருப்பாச்சி, அரச நாயக்கனூர், கண்டம நாயக்கனூர், கோம்பை, தேவாரம், தொட்டியங்கோட்டை, மாம்பறை, சொக்கம்பட்டி, பள்ளியப்ப நாயக்கனூர் எல்லாம் நாளை ராத்திரிக்குள்ள திண்டுக்கல் வந்து சேரணும். பள்ளியப்ப நாயக்கனூரை விடுடா, பாவம் நொடிச்சு கிடக்கான். அவன் குதிரைகள்லாம் நம்ம கிட்ட நிக்குது. அறுபது கோட்டை கேப்பைக்காக அள்ளிப்பட்டிய விருப்பாச்சி பாளையத்துக்கு வித்திருக்கான். பஞ்சம் பண்ணின கொடுமையை பாரு. உங்க மாமா போய் விருப்பாச்சியில சத்தம் போட்டு பாளையக்காரன் மானத்தை வாங்கிடாதீங்கடான்னு சொல்லி திருப்பி வாங்கி கொடுத்தாரு. சரிக்கா, கிளம்புறேன். வடகரைக்கு பழனிக்கு மட்டும் ஓலையை என் பேர்ல எழுது. தெரியும்டா, போயிட்டு வா. இரண்டு குதிரைகள் தெற்கு நோக்கி விரைந்தன. முன்னால் நான்கு வேட்டை நாய்கள் ஓடிக்கொண்டிருந்தன. சற்று நேரத்தில் மலையேறிய வண்டித்தடத்தில் புகுந்தன. அடர் வனத்தின் இருளில் தேமல் திட்டுகள் போல நிலவொளி இறங்கி படிந்திருந்தது. அருகில் எங்கோ ஓடையின் நீர் சீற்றம் ஒலித்தவாறு இருந்தது. சில் வண்டுகள் இறைந்து காட்டின் உயிர்ப்பை காட்டின. வெகு தூரம் ஏறிய பின் இரண்டு நாய்கள் பாதையின் எதிரே வந்தன. குரைக்காமல் மெலிதாக சீறியபடி வாலை ஆட்டின. இடப்புறமாக பிரிந்து மேலேறிய ஒற்றையடி பாதையில் அழைத்துச் சென்றன. நாலைந்து தடிகளாய் நீண்டிருந்தது கடவு பாலம். கீழே ஓடையில் நீர் சிதறி தாவி பாறைகளில் சுழித்து வழிந்து ஓடியது. கடந்து கரையை ஒட்டிய பாதையில் கடந்து கரையை ஒட்டிய பாதையில் சென்றனர். எதிரே மேலும் ஒரு நாய் ஓடி வந்தது. தூரத்தில் ஒரு குதிரை மட்டும் நிற்பது தெரிந்தது. நெருங்கியதும் அந்த தவிட்டு நிற குதிரை சுற்றி வந்து இடமாறி நின்றது. கட்டி இருக்கவில்லை. உயர்ந்திருந்த கோங்க மரத்தில் இணைந்திருந்த கம்பு ஏணி வழியே இரண்டு பேர் இறங்கி வந்தனர். மேலே உச்சியில் பரண் தெரிந்தது. வேங்கடர் இறங்கியதும் குதிரையை ஒருவன் வாங்கி கொண்டான். மற்றவன் அவரை பாறைகளினூடே மேலே அழைத்துச் சென்றான்.
இரண்டு நாய்கள் எதிரே இறங்கி வந்தன. நீரின் ஒலி வலுத்து கேட்டது. ஓடையின் இடப்புறம் பெரும் பாறை ஒன்று எழுந்து நின்றது. பாறையில் ஏறினார்கள். சில நாய்கள் ஆங்காங்கே படுத்திருந்தன. பாறை உச்சிக்கு வந்தபோது அவரை கண்டார்கள். சுற்றிலும் வளைத்து நின்றன மலைகள். வானில் நிலா தனித்து மிதந்தது. கம்பளியை போர்த்தியபடி அங்கே பாறையில் படுத்து தூங்கிக் கொண்டிருந்தார் கன்னிவாடி பெனுகொல்ல சின்னவல்லக்க சென்ன கதிரி நாயக்கர். மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.